தாப்பா நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பத்தொன்பது பள்ளிவாசல்கள் தொன்னூற்றி ஒன்று சூறாவ்களுக்கு நோன்பு பெருநாள் அன்பளிப்புகளை அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஶ்ரீ எம். சரவணன் இன்று வழங்கினார். இன்று தாப்பாவில் அம்னோ கட்டடத்தில் நடைபெற்ற பள்ளிவாசல்கள் சூறாவுகளின் பொறுப்பாளர்களை சந்தித்த பிறகு அவர் இந்த அன்பளிப்புகளை வழங்கினார்.
நான் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக இங்கே இருக்கின்ற அனைத்து முஸ்லீம் மசூதிகளுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் நிதியுதவி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நோன்பு பெருநாள் காலங்களில் அவர்களுடைய பொருளாதார சுமையை குறைப்பதற்கும் அதே நேரத்தில் அவர்களுக்கான வழிபாட்டு செலவுகளை ஈடு செய்வதற்கும் இந்த உதவி வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக நம்ம அரசாங்கத்தில் இருந்தாலும் அரசாங்க பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவி தொடர்ந்து வழங்கப்படுகின்றது. அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சூறா எனப்படுகின்ற சிறிய வழிபாட்டு தலங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தாலும் நாம் தொடர்ந்து அவர்களுக்கு உதவி வழங்கி கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை காட்டுகின்றது. நாம் வந்து இஸ்லாமியர் அல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இந்த தொகுதியில் இருக்கின்ற எல்லா சமயத்தை சார்ந்த வழிபாட்டு தலங்களுக்கும் நிதி உதவி வழங்குவது என்பது ஒரு கலாச்சாரமாக இந்த தொகுதியில் தொடர்கின்றது. அதனால்தான் இந்த தொகுதியில் தொடர்ந்து அவர்கள் நமக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியில் வந்து பெரிய மசூதிகளுக்கு ஆயிரம் வெள்ளியும் சிறிய சூறாவை போன்ற வழிபாட்டு தலங்களுக்கு தலா ஐநூறு வெள்ளியும் வழங்கப்பட்டிருக்கின்றது.